V.Jeyanthi vlog YouTube நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நான் இன்றைக்கு ராசவள்ளி கிழங்கு களி செய்து போட போகிறேன் யூடியூப்பில். எல்லோரும் ஆதரவு தாங்கோ. நான் புதுசாக செய்கிறேன். புதுசாக இப்போ தான் யூடியூப் திறந்து இப்போ ரெண்டாவது மூன்றாவது வீடியோ தான் போடுறேன். எனக்கு ஆதரவு தாங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பண்ணி எனக்கு ஊக்கப்படுத்துங்கோ. என்ன நானும் போடுறதுக்கு ராசவள்ளி கிழங்கு எடுத்திருக்கிறேன். ஒரு கிழங்கு கொண்டு எடுத்திருக்கிறேன், பெரிய கிழங்கு கொண்டு. அதை வெட்டி நல்லா சீவிட்டு நல்லா இருக்கு. இந்த நல்ல ராசவள்ளி கலர் கிழங்கு நல்ல கலராக இருக்குது. இது முந்தி எங்களோட தோட்டத்தில் நாங்கள் வேணும் வேணும்னு சாப்பிட்டோம். நாங்கள் ஊரில் எங்களுடைய அப்பா அம்மாக்கள் தோட்டம் செய்ய இதெல்லாம் கால் வலி கை வலியாக எழுபட்டது. இப்போ வந்து இங்கே நாங்கள் காசு கொடுத்து வாங்குறோம். நல்லா இருக்கு, நல்லா கிழங்கு. இதை சின்ன நவட்டினா தான் தோல் சீவலாம். எனக்கு கையால் தூக்கி தோல் சீவ இயலாது. அப்போ நான் சின்ன நவட்டி போட்டு தோல் சீவி போட்டு அதில் தோல் சீவ போகிறேன். தோல் சீவிட்டு வெட்டி காட்டுறேன். பிறகு வெட்டி இதுக்கு தேவையான பொருட்கள் சா ராசவள்ளி கிழங்கு களிக்கு தேவையான பொருட்கள் ஒரு கப்பு சீனி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு கொஞ்சம் உப்பு, அது நான் கொஞ்சம் தான் போட போகிறேன், அளவானது தேவையானது. ஒரு கப்பு பால் எடுத்து வச்சிருக்கிறேன், தேங்காய் பால். இது வந்து இந்த பெட்டி பால் தான் எடுத்தேன் நான். இந்த பெட்டி பால் இதில் தான் எடுத்து கப்பில் வச்சிருக்கிறேன். ஒரு கப்பு பால், அதோட தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு விட்டு கழுவுறேன். இந்த இதை கழுவி இப்போ இதுக்கு போட போகிறேன். போட்டுட்டு இது இப்போ நாலு அஞ்சு தண்ணியில் கழுவினான். கொஞ்சம் வலுவழுப்பு தன்மையால் இருந்தது, பின்ன நல்லா கழுவி போட்டு கொண்டு வந்தேன். நான் இப்போ இதை இதுக்குள்ளே போட்டு அவிய வைக்க போகிறேன். அடுப்பு போட்டுட்டு இப்போ தண்ணி தான் இருக்கு, அங்கெல்லாம் ஊற்றிட்டு ஊற்றிட்டு ஓகே. இப்போ இதை மூடி தண்ணி விட போகிறேன். இதால் ஒரு கப்பு தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். காணும் மாதிரியாக காணும். ஒரு கப்பு தண்ணி, இதாலே ஒரு கப்பு தண்ணி விட்டுருக்கிறேன் இதுக்குள்ளே. இதை விட்டு அடுப்பை போட்டு அடுப்பை நல்லா இதில் தான் விட்டுருக்கேன். நல்லா கீட்டில் விட்டுட்டு போட்டிருக்கிறேன். வச்சுட்டு தானே அடுப்பில் வச்சு அடுப்பில் வச்சு மூடியால் மூட போகிறேன். மூடி விட்டுட்டு ஒரு சொட்டு உப்பு போடணும். ஒரு சொட்டு உப்பு இதுக்கு இதுக்கு ஒரு சொட்டு உப்பு போட்டால் கணக்கு கணக்காக போடக்கூடாது. ஒரு சொட்டு உப்பு. இது அந்த இனிப்புக்காகத்தான் இந்த உப்பு போடுறது. அதால் கணக்கை போடக்கூடாது. அந்த இனிப்பை காட்டுறதுக்காகத்தான் உப்பு போடுறது. இனிப்பு போடுறபடியே அதுக்கு கணக்கு உப்பு போடக்கூடாது. ஒரு சொட்டு போட்டுட்டு நான் இதை இப்போ மூடி போட்டு மூடி வச்சுட்டு கொதிக்கட்டும். அவிஞ்சதுக்கு பிறகு பிறகு உங்களுக்கு செய்ய மிச்சம் காட்டுறேன். ஓகே, ராசவள்ளிக்கிழங்கு அவிஞ்சிட்டுது, நல்லா அவிஞ்சிட்டுது. இங்கே நல்லா இதாக வந்துட்டுது அவிஞ்சு வச்சு நான் இதை அதை மசிக்கிறேன். இப்போ இந்த மசிக்கிற இதால் மசிச்சு போட்டு நல்லா நல்லா மசிச்சு போட்டு இதை அந்த மசிக்கலாம் நல்லா. இந்த இப்படி ஒரு இதை எடுத்தீங்கன்னா இதில் மசிக்க சுகமாக இருக்கும். நல்லா அதை மசி வடிவாக மசிச்சு போட்டு நல்லா மசிச்சுட்டு இப்போ நான் சீனி போட போகிறேன். இப்போ பாலை விட போகிறேன். இப்போ நான் பாலை விட்டுட்டு முதல் அதில் ஒரு கப்பு பால் எடுத்து வச்சிருக்கிறேன். தேங்காய் பால், பட்டி பால் தான், பட்டி பால் தான் எடுத்து வச்சிருக்கிறேன். பாலை விட்டுட்டு சீனி போட போகிறேன். சீனியும் வந்து ஒரு கப் எடுத்து வச்சிருக்கிறேன். இது ஆனால் கூட மாதிரி கிடக்குது, இது கொஞ்சமாக இருக்குது. இதில் நான் ஒரு அரை அரைவாசி போ சீனி போட போகிறேன். ஓகே, இது காணும் உங்களோட இனிப்புக்கு தக்கன மாதிரி போடுங்க. எங்களுக்கு காணும் இந்த இனிப்பு. நான் அதால் இது வந்துட்டேன். இப்போ நான் நல்லா எல்லாத்தையும் கலந்து அடுப்பை குறைச்சி விட்டேன். நான் கொஞ்சம் இதுண்டுட்டு தான் இப்போ நான் கொஞ்சம் கூட்டி விட போகிறேன் அடுப்பை கொதிக்கிறதுக்கு. தண்ணியோட பாலோட விட்டு நசிக்கத்தான் கிடக்குற அந்த கட்டியாக இருக்கிறதுல எல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா வரும். நான் இப்போ இதை மசிச்சு போட்டு நல்லா எடுத்து இப்போ நான் தண்டாப்பில் திரும்ப உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. இப்போ நான் நல்லா மசிச்சு நல்லா மசிச்சுட்டு நான் இப்போ நல்லா சூப்பராக வந்துடுது பாருங்க. ராசவள்ளி கிழங்கு என்ன மாதிரி இருக்குன்னு. இந்த ஒரு கிழங்கு எடுத்துனா நல்லா பாலும் ஒரு கப்பு விட்டு சீனி காணாத நான் கொஞ்சம் போட்டேன். நான் இந்த அதில் ஒரு கப்பும் கூட இனிப்புக்கு தக்கன மாதிரி நீங்கள் போடுங்க. போட்டுட்டு செய்யுங்க. கொஞ்சம் பாருங்க, நல்லா மசிச்சு நல்லா கலராக இருக்குது, உதண்டு கொதிக்குது. இப்போ நான் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். இதுக்குள்ள கொஞ்சம் எடுத்துட்டு அப்படி இருக்கண்டு பாருங்க, நல்லா இருக்கு. இந்த நல்ல டேஸ்டாக நல்ல கலராக நல்ல இதாக வந்துருக்கு பாருங்க. சுடுது. ஆனால் நான் என்ன இப்படியே ம் நல்ல இனிப்பு பால் எல்லாம் நல்லா கணக்காக இருக்கு. நல்லா இருக்குன்னு தான் நல்லா இருக்கு. நான் இதை இந்த என்ன செய்யறேன், நாளைக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் என்னுடைய யூடியூப் ஜெயந்தி ப்ளாக் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் எல்லோருக்கும் உள்ள வாழ்கிற முழு பேருக்கும் எனது அன்பான தீபாவளி நல்வாழ்த்துக்கள். டிக்டாக் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய டிக்டாக் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு நாளைக்கு நான் இது போடுவேன், இந்த வீடியோ போடுவேன். நாளைக்கு பாருங்க என்ன மாதிரி இருக்கண்டு. நல்லா இருக்குதெல்லாம், நல்ல டேஸ்டாக இருக்கு. நீங்களும் செய்து பாருங்க, இப்படி செய்து பாருங்க. அதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு ஆதரவு தாங்கோ. நான் புது புது வீடியோ போடுறேன், இப்போதான் தொடங்கி இருக்கிறேன். உங்களுடைய ஆதரவை நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.